நவராத்திரியின் ஆறாம் நாளில் அம்பிகையை ஏழு வயது குழந்தையாக பாவித்து வழிபடுவது வழக்கம். முதல் தினத்தில் தேவியை பாலையாகவும், இரண்டாவது தினத்தில் குமாரிகையாகவும், மூன்றாவது நாளில் பஞ்சதசாட்சரியாகவும், நான்காவது தினத்தில் ஷோடசாட்சரி வடிவிலும், ஐந்தாவது தினத்தில் சதாக்ஷி வடிவிலும், ஆறாவது தினத்தில் சாகம்பரி எனும் திருவடிவிலும், ஏழாவது நாளில் மகாதுர்கையாகவும், எட்டாம் நாளன்று மகாலட்சுமி ரூபத்திலும், ஒன்பதாவது நாளில் மகா சரஸ்வதியாகவும் உலகத்தை ரட்சித்து அம்பாள் விளங்கி வருகிறாள் என்பது காஞ்சி முனிவரின் அருள்வாக்கு. எந்த நிமிடத்தில் நாம் மனதார தவறை உணர்ந்து அம்மனுடைய பாதகமலங்களில் விழுகிறோமோ அந்த நேரத்திலேயே அம்மன் நம்முடைய பாவ வினைகளை எல்லாம் போக்கிவிடுகிறாள். மகேஸ்வரி, கௌமாரி, வராகி, மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி, சரஸ்வதி, நரசிம்ஹி, சாமுண்டி என பல வகை ரூபங்கள் உள்ளன. இந்த தெய்வங்கள் அனைத்தையும் ஒவ்வொரு வடிவில் ஒவ்வொரு நாளும் ஒன்பது நாட்கள் வீட்டில் வைத்து வணங்கி வழிபடும் விழாவே நவராத்திரி விழாவாகும். இந்த ஒன்பது நவசக்திகளையும் ஷைலாபுத்திரி, பிரம்மச்சாரிணி, சந்திரகாந்தா, குஷ்மந்தா, ஸ்கந்தமாதா, கத்யாயினி, கல்ராத்திரி, மகாகௌரி மற்றும் சித்திதத்ரி என வடமொழிகளில் குறிப்பிடப்படுகின்றன. இன்று நவராத்திரி விழாவின் ஆறாம் நாள். இன்றைய நாளில் நம் இல்லத்துக்கு வந்து அருள் பாலிக்க உள்ள துர்கா தேவியின் வடிவம் காத்யாயினி. இந்த ஆண்டு நவராத்திரியின் ஆறாம் நாள் அக்டோபர் எட்டாம் தேதி வருகிறது. பொதுவாக ஆறு என்பது ஆறுமுக கடவுளான முருகப் பெருமானுக்குரிய விசேஷமான எண்ணாகும். அதிலும் இந்த ஆண்டின் நவராத்திரியின் ஆறாம் நாள் முருகப் பெருமானின் வழிபாட்டிற்குரிய செவ்வாய்க்கிழமையும் வளர்பிறை சஷ்டியும் இணைந்து வரும் நாள் அமைக்கிறது. இது மேலும் விசேஷமான ஒன்றாகும். முருகப்பெருமான் ஒரு மனிதன் நிறைவான வாழ்க்கையை வாழ்வதற்கான அனைத்து நலன்களையும் வழங்கக்கூடியவர். அடியார்களின் துன்பத்தை போக்க ஓடோடி வரக்கூடியவர். செவ்வாய்க்கிழமை என்பது பக்தர்களின் துன்பங்கள் தீர்க்கும் துர்க்கைக்கும் உரிய நாளாகும். இது மகாலட்சுமிக்கும் உரிய மங்கள நாளாக கருதப்படுகிறது. நவராத்திரி விழாவில் மகாலட்சுமியை வழிபடுவதற்குரிய நிறைவு நாளே நவராத்திரியின் ஆறாம் நாளாகும். இதைத் தொடர்ந்து வரும் மூன்று நாட்களும் ஞானத்தை அருளும் சரஸ்வதி தேவிக்குரிய வழிபாட்டு நாட்களாகும். அதனால் நவராத்திரியின் ஆறாம் நாள் என்பது மகாலட்சுமியிடம் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் வேண்டி பெறுவதற்குரிய மிக முக்கியமான நாளாகும். நவராத்திரியின் ஆறாம் நாள் வழிபாடு என்பது எப்போதும் தனித்துவமான விசேஷ பலனை தரக்கூடிய நாளாகும். அதிலும் இந்த ஆண்டு நவராத்திரியின் ஆறாம் நாள் என்பது கூடுதல் சிறப்புடைய நாளாகும். ஒருமுறை யாசகம் வேண்டி மூதாட்டி ஒருவரின் வீட்டிற்கு செல்கின்றார் ஆதிசங்கரர். ஆனால் அந்த மூதாட்டி ஏழ்மை நிலையில் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பவர். இருப்பினும் யாசகம் கேட்டு வந்த ஆதிசங்கரரின் பசியை போக்குவதற்காக அந்த மூதாட்டி தன்னிடம் இருந்த தனக்கும் தன் கணவரின் பசியை போக்குவதற்காக வைத்திருந்த காய்ந்த ஒரே ஒரு நெல்லிக்கனியை யாசகம் கேட்டு வந்த ஆதிசங்கரருக்காக கொடுத்துவிட்டார். அந்த மூதாட்டியின் வறுமை நிலையை உணர்ந்த ஆதிசங்கரர் இந்த நிலைமையிலும் யாசகம் கேட்டு வந்தவருக்கு இல்லை என்ற வார்த்தையை சொல்லாமல் பிச்சை வழங்கிய அந்த மூதாட்டிக்காக, அந்த மூதாட்டியின் ஏழ்மை நிலையை போக்குவதற்காக மகாலட்சுமி தேவியை வேண்டி மனமுருகி இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாடினார் ஆதிசங்கரர். இந்த பாடலுக்கு மனம் உருகிய மகாலட்சுமி அந்த மூதாட்டியின் வீட்டில் பொற்காசு மழையை பொழிய வைத்ததாக கூறுகிறது வரலாற்று கதை.
எவரொருவர் சுயநலமற்ற தான தர்ம காரியங்களில் ஈடுபட்டு அடுத்தவர்களது பசியை போக்கி மகாலட்சுமி தாயாரை வேண்டிக் கொண்டு இந்த ஸ்தோத்திரத்தை உச்சரித்தாலும் சரி, நிச்சயம் அவர்களது வீட்டிலும் பணமழை பொழியும் என்பதில் சந்தேகமே கிடையாது. ஆறாம் நாளுக்குரிய தேவியான சண்டிகா தேவி குழந்தை வடிவானவள் என சொல்லப்படுகிறது. அதனால் நவராத்திரியின் ஆறாம் நாள் கன்னிகா பூஜை செய்வதற்கான மிகச்சிறந்த நாளாகும்.
இறக்கம்பத்திய ராகம் என்னவோ?
ஏழு வயதிற்கு உட்பட்ட பெண் குழந்தைகளை வீட்டிற்கு அழைத்து அவர்களை அம்பாளாக பாவித்து அவர்களுக்கு நழுங்கிட்டு பாத பூஜை செய்து அவர்களுக்கு மங்கள பொருட்கள் வழங்கி பிரியமான இனிப்புகள், உடைகளை வாங்கிக் கொடுக்க வேண்டும்.
மகிழ்ச்சிக்குரிய ராகம்.
இப்படி செய்வதால் இந்த குழந்தைகளின் யாராவது ஒருவரின் வடிவில் வந்து அம்பிகை நம்முடைய பூஜையை ஏற்று நமக்கு அனைத்து நலன்களையும் வழங்குவாள்.
மகிழ்ச்சிக்குரிய ராகம்.
அன்றைய தினத்தில் நாம் அணிய வேண்டிய ஆடையின் நிறம் கிளி பச்சை நிறம். இந்த நிறத்தில் உள்ள துணியை வாங்கிதான் வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு தர வேண்டும். இந்த நாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம் அல்லது காலை ஆறு மணி மணியிலிருந்து ஒன்பது மணி மணிக்குள் செய்யலாம் அல்லது காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் மணியிலிருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் மணி வரை செய்யலாம் அல்லது மாலை ஐந்து முதல் முப்பது வரை மணியிலிருந்து ஒன்பது மணி முப்பது நிமிடம் மணி வரை இந்த வழிபாட்டை செய்யலாம்.
மகிழ்ச்சிக்குரிய ராகம். மகிழ்ச்சிக்குரிய ராகம்.
கொலு வைத்திருப்பவர்கள் காலையிலும் வழிபாடு செய்ய வேண்டும், மாலையிலும் வழிபாடு செய்ய வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. அன்றைய தினத்தில் நாம் அம்மனுக்கு கிளி பச்சை நிறத்திலான புடவையை சாற்றி வழிபாடு செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். அன்றைய தினத்தில் நாம் அம்மனுக்கு அலங்காரம் செய்வதற்கு உபயோகப்படுத்தக்கூடிய மலர்கள் ஜாதிமல்லி மற்றும் செம்பருத்தி பூ, சந்தன இலை கிடைக்கும் பட்சத்தில் அந்த இலைகளை வைத்து அம்மனுக்கு அர்ச்சனை செய்தால் பணவரவு அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. அன்றைய தினத்தில் நாம் அம்மனுக்கு தேங்காய் சாதம், வேர்க்கடலை சுண்டல் போன்றவற்றை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். இதை தவிர்த்து வேறு எந்த பொருட்களை வேண்டுமானாலும் கூடுதலாக நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யலாம். மேலும் அன்றைய தினத்தில் நாம் அம்மனுக்கு நெய்வேத்தியமாக வைக்கக்கூடிய பழங்கள் நார்த்தம் பழம். நார்த்தம் பழம் கிடைப்பது என்பது கடினம் என்பதால் கிடைக்காத பட்சத்தில் திராட்சை பழத்தை வைத்து வழிபாடு செய்யலாம். இந்த திராட்சை பழம் பச்சை நிறத்தில் இருப்பது மிகவும் உத்தமம். அம்பிகையின் வடிவம் சண்டிகா தேவி. கோலம் கடலை மாவால் தேவியின் நாமம் கோலம். மலர் செம்பருத்தி. இலை சந்தன இலை. நைவேத்தியம் தேங்காய் சாதம். சுண்டல் பச்சை பயிறு சுண்டல். பழம் நார்த்தம் பழம் ஆரஞ்சு. நிறம் கிளிப்பச்சை. ராகம் நீலாம்பரி. ஓம் கஜத்வஜாயை வித்மஹே வஜ்ரஹஸ்தாய தீமஹி தன்னோ இந்திரி பிரசோதயாத். ஓம் தேவி காத்யாயனி நம. அன்றைய தினத்தில் நாம் அம்மனுக்கு கூறி வழிபாடு செய்ய வேண்டிய மந்திரம் ஓம் க்ளீம் இந்திராணி தேவியே நமோ நம. இந்த மந்திரத்தை நூற்று எட்டு முறை கூறி அம்மனுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் அனைத்தும் நீங்கும். மேலும் நாம் தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்தையும் நீக்கக்கூடிய அற்புதமான தெய்வமாக இந்திராணி திகழ்கிறாள் என்பதால் அன்றைய தினத்தில் நாம் இந்த முறையில் வழிபாடு செய்து நம்முடைய பாவங்களை நீக்கிக் கொள்ளலாம். இந்த முறையில் நவராத்திரியின் ஆறாம் நாள் அம்பிகையை வழிபாடு செய்வதன் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். இன்றைய தினம் அம்பாளை சண்டிகா தேவி என்ற பெயர் கொண்டு வழிபட வேண்டும். அம்பாளுக்கு உகந்த பூ சிவப்பு செம்பருத்தி. நார்த்தம்பழம் இன்றைய தினத்தில் அம்பாளுக்கு உகந்த கனியாக சொல்லப்பட்டுள்ளது.
நைவேத்தியமாக தேங்காய் சாதம் செய்து பிரசாதமாக கொடுப்பது மேலும் சிறப்பினை தேடித்தரும். வீட்டில் இருக்கும் பெண்கள் கிளி பச்சை நிறத்தில் ஆடை அணிந்து கொள்ள வேண்டும். கிளி பச்சை நிறத்தில் ரவிக்கை துணி, வளையல்களை சுமங்கலிப் பெண்களும் கன்னிப் பெண்களுக்கும் தானமாக கொடுப்பது நல்லது. இந்த முறைப்படி உங்களுடைய வீட்டில் வழிபாடு செய்தால் மனக்கவலை நீங்கும். வீட்டில் சந்தோஷம் நிறைந்திருக்கும். துன்பத்தை எதிர்கொள்ளும் மன உறுதியை அதிகரிக்கும் என்ற கருத்தை முன்வைத்து இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்ளலாம். நவதுர்க்கை வழிபாடு. துர்காவின் மிகவும் வணங்கப்பட்ட அவதாரங்களில் ஒன்றான அவர் கத்யாயன் என்ற ரிஷிக்கு பிறந்தார். எனவே அவளுக்கு காத்யாயனி என்று பெயர். மகிஷாசூரன் என்ற அரக்கன் மிகுந்த பாவங்களையும் அழிவையும் செய்து வந்தான். அவருடைய கொடுமைகள் பொறுக்காத தேவர்கள் உதவிக்காக விஷ்ணுவை அணுகினர். விஷ்ணு பகவான் பிரம்மாவையும் சிவபெருமானையும் ஒன்றிணைத்து அவர்களின் ஒருங்கிணைந்த சக்திகளுடன் கத்யாயன் என்ற ரிஷி மூலம் காத்யாயனியை தோன்றச் செய்தார். அம்பிகையின் வடிவம் காத்யாயனி. மலர் சிவப்பு நிற மலர்கள். நைவேத்தியம் கிச்சடி. படைக்க வேண்டிய பொருட்கள் குங்குமம், வளையல், வெற்றிலை பாக்கு. பலன்கள் திருமணம், வேலை, உயர் பதவி, வெளிநாடு வேலை வாய்ப்பு அளிப்பவள். வழக்குகளில் வெற்றியை அளிப்பதுடன் பல ஜென்ம பாவங்கள் பாவங்களை நீக்குவாள். திருமணம் ஆகாத பெண்கள், திருமண வாழ்க்கை சரியாக அமையாத பெண்கள் இந்த அம்பிகையை வழிபட்டால் மங்களகரமான வாழ்க்கை அமையும். ஆறாம் நாளில் படிக்க வேண்டிய திருக்கதை. அம்பிகையின் திருநாமங்களில் ஒன்று சாகம்பரி. ஒரு காலத்தில் துர்கமன் என்ற அசுரன் தன்னுடைய தவசக்தியால் மகரிஷிகளிடம் இருந்த மந்திர சக்திகளை பறித்துக் கொண்டான். தேவர்களையும் மிகவும் துன்புறுத்தினான். தேவர்கள் மற்றும் முனிவர்கள் சக்தியை இழந்ததால் இயற்கையின் இயக்கம் பாதித்தது. மழை பொய்த்தது, பூலோகமெங்கும் வறட்சி ஏற்பட்டது. உலகோர் அனைவரும் அன்னை சக்தியை சரணடைந்து மன்றாடினர். அப்போது அவர்கள் முன் தோன்றிய பராசக்தி மக்களின் தேவைகளான புஷ்பம், காய், கிழங்குகள், கீரையுடன் காட்சி அளித்தாள். ஆகவே அவளுக்கு சாகம்பரி என்ற பெயர் ஏற்பட்டது. அத்துடன் அசுரன் துர்கமனை அழித்து அன்னை உலகம் செழிக்கவும் அருள் செய்தாள் என்கிறது புராணம். ஆகஸ்ட் நவராத்திரி காலத்தில் ஆறாம் நாளன்று சாகம்பரி தேவியாக அன்னையை தியானித்து வழிபடுவதால் வீட்டில் எப்போதும் அன்னம் செழித்திருக்கும், உணவுப் பஞ்சம் விலகும். ஆறாவது நாளில் தேவியை சண்டிகாதேவியாகவும் அலங்கரித்து வழிபடுவார்கள். சகல பீடைகளும் நீக்கும் அருள் வடிவம் இது. அதேபோல் ஆறாம் நாளில் ஏழு வயதுள்ள பெண் குழந்தையை சண்டிகா எனும் திருநாமத்துடன் வழிபடுவதால் செல்வம் சேரும்.